ராஜாவின் அற்புதமான பாடல், இசையில் அற்புதமான பாடலோட ஆரம்பிங்க. உலகத்தை நேசிங்க.
ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகளின் பொன்னே சிலையே. ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகனின் பொன்னே சிலையே, காதல் தேவதையே, காதல் தேவதை பார்வை கண்டதும் நான் என்னை மறந்தேன். ஜெர்மனியின் செந்தேன் மலரே. சித்திரமே செந்தேன் மழையே, முத்தமிழே கண்ணா அழகே, காதல் நாயகனே, காதல் நாயகன் பார்வை கண்டதும் நான் என்னை மறந்தேன். சித்திரமே செந்தேன் மழையே, முத்தமிழே கண்ணா அழகே, ரப்பா ரபா. பூஞ்சோலையே பெண்ணானதோ, இரு பொன்வண்டுகள் கண்ணானதோ. பூங்கோதையின் நெஞ்சோடு நீ இனி என்னாலுமே கொண்டாடலாம். லாலா லா, குளிர் நிலவின் ஒளி நீயே ராபவா, எனதன்பின் சுடர் நீயே, சுகம் நூறாக வேண்டும். ரபப்பப்பப்பா, உன் தோளில் பூ போல சாய்ந்தாட வந்தேன், நீ கொஞ்சும் நேரம் சொர்க்கம். ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகனின் பொன்னே சிலையே, காதல் தேவதையே, காதல் நாயகன் பார்வை கண்டதும் நான் என்னை மறந்தேன். பேரின்பமே என்றால் என்ன, அதை நீ என்னிடம் சொன்னால் என்ன? பேரின்பமே நீதானம்மா, அதை நீ என்னிடம் தந்தால் என்ன? வா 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 என்னை அனைத்தே கதை சொல்ல, ரா லா லா லா, அதை சொல்வேன் சுவையாக, வெகு நாளாக ஆசை ரபப்பப்பப்பபா. என் மார்பில் பூவாலை போலாட வந்தாய், நீ சொல்லும் பாடம் சொர்க்கம். ஜெர்மனியின் செந்தேன் மலரே, சித்திரமே செந்தேன் மழையே, முத்தமிழே கண்ணா அழகே, காதல் நாயகனே, காதல் நாயகன் நேர்மை பண்டதும் நான் என்னை மறந்தேன். ஜெர்மனியின் செந்தேன் மலரே, தமிழ் மகனின் பொன்னே சிலையே, ராப்பா ரபபா ராப்பா பாபா.